ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சில நேரங்களில் ஒரு சிறிய கண்டுபிடிப்பு மிகப்பெரிய ஒரு நினைவு சின்னமாக மாறும். அப்படி இங்கிலாந்தின் சசெக்ஸை சேர்ந்த பென் என்ற சிறுவனுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது கிடைத்த ஒரு விசித்திரமான பாறை ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பழமையான நியாண்டர்தால் கைக்கோடாரி என்பது அப்போது அவனுக்கு தெரியவில்லை. ஆறு வயதான பென் அந்த பாறையை வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறான். அவனுடைய தாயார் வொர்திங் தியேட்டர் அருங்காட்சியகத்தில் தொல்பொருள் கண்காணிப்பாளரான ஜேம்ஸ் சைன்பரியிடம் இந்த பொருளை பற்றி கேட்க அந்த புகைப்படத்தை பார்த்தவுடனேயே ஜேம்ஸ் திகைத்து போயிருக்கிறார். காரணம், அது ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பழமையான நியாண்டர்தால் கை கோடரி. இது கருங்கலில் இருந்து தயாரிக்கப்பட்டுள்ளது. இருபுறமும் கூர்மையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. எலும்பு மஜ்ஜைகளை உடைக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. மவுஸ்ட்ரியன் கைக்கோடாரி என அடையாளம் காணப்பட்ட இது ஐரோப்பாவில் நியாண்டர்தால் வாழ்ந்த கடைசி சகாப்தத்திற்கு முந்தையது. இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் அரிதானவை. குறிப்பாக சசெக்ஸில் நியாண்டர்தால்கள் சிறிய எண்ணிக்கையில் வாழ்ந்தனர். பென் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் இந்த கலைப்பொருளை நவம்பர் மாத இறுதியில் அருங்காட்சியகத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். அந்த கைக்கோடரி சேதமில்லாமல் குறிப்பிடத்தக்க வகையில் நன்கு பாதுகாக்கப்பட்டிருந்தது. இது பலகாலம் நீருக்கடியில் இருந்ததாக நம்பப்படுகிறது. ஒருவேளை ஆங்கில கால்வாய் அல்லது டோகர்லேண்டில் உள்ள ஒரு பழங்கால ஆற்றுப்படுகையிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டிருக்கலாம் எனவும் சொல்கின்றனர். இது இப்போது வடகடலில் மூழ்கியுள்ள நிலப்பகுதி. இந்த கோடரி கரையோரங்களில் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளும் பொழுது மற்ற பொருட்களுடன் கரையில் வந்து சேர்ந்திருக்கலாம் என சொல்லப்பட்டுள்ளது.